அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்கள் மாய வலையில் சிக்கிடாமல் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிடைக்கும் அதிரடியான மாற்றம் என்ன இது நடந்தே தீரும் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்த்தால் புதிய மாய வலையில் சிக்கிடாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியில் நீச்சம் பெற்று வளம் வந்த சுக்கரன் ஜென்மராசியை விட்டு விலகி குணஸ்தானமாகிய ரெண்டில் ஆட்சி பலம் பெற்று வளம் வரப்போகிறாருங்க ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பவர்தான் தான் சுக்கரன் அவர் ராசியின் நீச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறார் அதே வேளையில் இரண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார் தனாதிபதியாகவும் ஆக்யாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்ம ராசியை விட்டு விலகி நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறார் இது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் என்றால் ஏனென்றால் எந்தவொரு கிரகமாக இருந்தாலும் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த வகையில் பார்க்கும் போது நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார் ராசிக்கு தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருப்பவர் எனவேதான் அவர் இந்த வேளையில் தீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான தனஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சிக்கிடாமல் வலையில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுக்கிரன் சரியாக பயன்படுத்திக் கொள்வது கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார் சுக்கிரனின் அருள் இருந்தால் அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும் மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற உருவாக்கினாலும் கூட சுக்கரன் ஒருவர் சாதகமான அமைப்பில் இருக்கும் போது குரு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உடனடியாக அவர் வக்ரகதியில் திரும்புகிறார் இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ஆய வலையில் சிக்கிடாமல் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிடைக்கும் பல அதிரடியான மாற்றங்கள் இது நடந்தே தீரும் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாத வகையில் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை புதியாகவே சுக்கரன் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வல்லவராக பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட சுக்கரன் கிரகங்களிலே வெள்ளி கிரகம் என்று அழைக்கப்படுகிறார் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பு ஆடம்பரமான வசதி வாய்ப்பு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அனைத்தையுமே நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அவர் பெற்று இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று அமர்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதியவே அசுர குரு என்று அழைக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும் உங்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் இன்ப என்று வகையில் பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் சிறப்பாக கிடைக்கும் செல்வ செழிப்பு திருமண வாழ்க்கை காதல் வாழ்க்கை போன்றவை இனிமையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுக்கரன் உருவாக்கி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கர திசையோ சுக்கர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பண வரவு அதிகரிக்கும் சிறப்பான யோகம் நிறைந்த காலம் என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிகவும் சாதுவான கிரகமாக இருப்பவர் சுக்கரன் தான் ஏனென்றால் சுக்கரன் மென்மையான கிரகமாக இருக்கிறார் பெண் தன்மை அதிகமாக இருந்தாலும் கூட கோபம் வந்துவிட்டால் அனைத்தையும் நாசம் செய்யக்கூடிய அளவிற்கு ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர் தான் அசுர குரு என்று அழைக்கக்கூடிய எனவேதான் அவர் இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்வது மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை காத்திருக்கும் இன்பு அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க பல்வேறு வகையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்க கூடிய வேளையில் வக்ரகதியில் திரும்ப போகிறார் மாய வலையில் சிக்காமல் சுக்கரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமான நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டுமல்லாது இந்த நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற ஆரங்க லட்சுமி இந்திரன் வர்ணன் இந்திராணி என பல பல பெயர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த காரண கர்த்தாவாகவும் பார்க்கப்படுகிற ஆரங்க சுக்கரன் அவர் இந்த வேளையில் மிகப்பெரிய பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொழில் வளம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான தருணத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார் தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உண்டு கலைத்துறை அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அவர் ஆட்சி பலம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் வாழ்க்கை துணையின் நல்குணங்கள் உங்களுடைய வாழ்வில் சில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு சமூக உறவு மேம்படும் தருணமாகவும் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களை தேடி வரும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறார் அழகு மற்றும் கலைத்துறையின் அதிபராக பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் இந்த உங்களுடைய உள்தோற்றம் புற தோற்றத்தையும் பொலிவு பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அது மட்டுமல்லாது பொன்பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சுக்கரன் பலம் பெறுவதால் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதிகாரம் கொண்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தேடி வரும் அதே சமயம் சுக்கரன் தோஷமடைந்தால் திருமணம் தடை ஆகலாம் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி கிடைக்காமல் தடைபடலாம் தண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படும் அது மட்டுமல்லாது வாழ்க்கையில் சுகங்களை அனுபவிப்பதை தவிர சிரமத்தையே அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகும் ஆனால் தற்போது சுக்கரன் பல்வேறு வகையான தோஷங்களை நீக்குவதால் இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது சுகமான வாழ்க்கை மற்றும் மிக மகிழ்ச்சியான குடும்ப சூழல் என அனைத்தையும் நிறைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக ஆட்சிபலம் பெறுகிறாருங்க சுக்கரன் எனவே நினைப்பதை காட்டிலும் நல்ல பல மாற்றமும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல கலைநயத்துடன் வீட்டை அலங்காரம் செய்தல் சொகுசு பொருட்களை தங்கி மகிழுதல் போன்ற காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் கலைத்துறையில் பொழுதுபோக்குக்காக நடனம் பாடல் இசை சினிமா நாடகம் கவிதை என பல திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேலையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அது மட்டுமல்லாது செல்வசலிப்பு சௌகரியங்களை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது கள்ளத்தரக்காரனாகவும் ஆங்க சுக்கரன் எனவே இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுபநிகழ்வுகள் நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும் தசாபுத்தி வலுவாக இருந்தால் வீடு வாகனம் ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதோடு சுகமான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மன வருத்தம் இந்த தருணத்தில் உறுதியாகவே குறையும் மனதில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தெளிவான முறையில் கவனம் செலுத்தி அதில் இருந்து சிக்கல்களை விளக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் அது மட்டுமல்லாது கலை என்றால் நீமா துறை மட்டுமல்ல இலக்கியம் இசை கட்டிடக்கலை ஓவியம் சமையல் பொழுதுபோக்கு என அனைத்திற்கும் பார்க்கப்படுகிறாரங்க மாய வளையில் சிக்கிடாமல் உங்களுடைய தனி திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் அறுபத்தி கலைக்கும் அதிபதியாக இருப்பவர் சுக்கரன் தான் எனவே இந்த தருணத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய திறமையை பயன்படுத்தி மென்மேலும் வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அவை தவறவிடாத மாய வலையில் சிக்காமல் காத்திருக்கும் இன்பு அதிர்ச்சியாக ஆட்சி பலம் பெறுவதால் இவை அனைத்தும் நினைத்தபடி நடந்தே தீரும் யார் நினைத்தாலும் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறுவதால் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கரன் ரெண்டு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை மிக கொடுப்பார் இரண்டு இடங்களின் அதிபதியாக இருக்கிறாருங்க ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் அவர் சுபத்துவ பாதையில் ஆசையின் அதிபதியுடன் இணைந்து புத சுக்கர யோகத்தை இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஏற்படுத்தக்கூடிய இந்த வேளையில் சூரியனுடனும் இணைகிறார் எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது சுக்கரன் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் ஆரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் சுக்கரனுடைய சுப பார்வையும் சப்தமஸ்தான பார்வையும் மிக பெரிய அளவில் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்திக் கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கண்ணிராசிக்காரர்கள் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கரன் ஆட்சி பலம் பெறுவதால் காதல் வாழ்க்கை இனிமையாக அமைவதோடு திருமண வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி அன்பு அநியோன்யம் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக அமைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது செல்வ செழிப்பு ஆடம்பரம் வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க எனவே அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் நிம்மதியான வாழ்க்கை மற்றும் மகிழ்ச்சியான குடும்ப சூழல் என அனைத்தையும் நிறைவாக மாற்றி கொடுக்கிறாருங்க மகிழ்ச்சி சுகபோகமான வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவுல இருக்கக்கூடிய சிக்கல் சிரமம் அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிச்சயமாக அற்புதமாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பமாக அமைய போகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது கன்னிராசிக்காரர்கள் கையில் தான் இருக்க அதோடு மட்டுமல்லாது ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சுத்தம் என்றால் சுக்கரன் பழுங்கு போன்ற சுத்தத்தை கொடுப்பதால் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும் நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக அமைகிறது உணவு மற்றும் உடை சார்ந்த விஷயங்களில் மிக கவனம் செலுத்துவதற்கான சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு இந்த தருணத்தில் புற தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய வகையில் அழகு சார்ந்த விஷயங்களை சிறப்பாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது அவற்றில் நல்ல முன்னேற்றம் வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் ஆளுமையையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கக்கூடிய கலைகளில் மிக சிறப்பான வாய்ப்பை தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் வித்தையாசத்துக்கள் வாங்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்பு உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கைகூடும் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து திருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து மூன்று வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும் பல நல்ல வாய்ப்புகள் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடும்